பிரத்யேகமாக நாம் தவிர்ந்திருக்க வேண்டிய மூணு அம்சங்கள் திருக்குர்ஆன் அதை தனியாகவே சொல்லி காட்டுகிறது. பெரும் பெரும் பாவங்களை எல்லாம் தடுக்கிற ரஹ்மான் இங்கே வாழ்க்கையில் அன்றாட பாதுகாக்க வேண்டிய இந்த மூன்று அம்சங்களையும் நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு ஜுத்தனிபு கசீரம் மினல்லன், மூமின்களே, விசுவாசிகளே, யாரின் மீதும் தப்பான எண்ணங்களை வரவிடாதீர்கள். லன், அவர் அப்படி இருப்பாரா, இப்படி இருப்பாரா, வீட்டில் தம்பி மேல ஒரு சந்தேகம், அப்படி இருப்பாரா, இப்படி நடப்பாரா, மனைவிய யாரையும், தாயாகட்டும் தந்தையாகட்டும் மனைவியாகட்டும் உடன்பிறப்புகளாகட்டும் நண்பர்களாகட்டும், அவர்கள் மீது எண்ணங்களை வளர்க்காதீர்கள். இஜ்தனிபு கசீரம் மினல்லன், அதிகமாக எண்ணங்கள் கொள்வதிலிருந்து, யூகம் ஏற்படுவதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள். அப்படி இருப்பார்களா, இப்படி இருப்பார்களா என்ற யூகம், இன்ன பஅதல்லன்னி இஸ்ம், சில யூகம் பாவங்களாகவே இருக்கிறது. யாரின் மீதும் எண்ணங்கள், தப்பான யூகங்கள் கூட நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடாது. அது பாவத்தை உங்கள் மீது பதிவு செய்யும். இன்றைக்கெல்லாம் பல பேர்கள் மீது நமக்கு நல்ல எண்ணங்கள் வருவதில்லை. யாரை நினைத்தாலும் தப்பான எண்ணங்கள் முன்னால் வந்து நிற்கிறது. இந்த ஆயத்தை ஒட்டி பெருமானார் சொல்வார்கள், லுன்னு பில் முஃமினீன ஹைரா, விசுவாசிகளை குறித்து நல்ல எண்ணங்களை வையுங்கள். எல்லாரும் மேலும் ஒரு நல்ல எண்ணம் நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்ன செய்திக்கு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அருமையான விளக்கத்தை தருவார்கள். எனவே இங்கே நாம் எல்லோரும் மனதில் ஆக்க வேண்டும், எடுக்க வேண்டும். யார் மீதாவது தப்பான எண்ணம் வந்தால் அந்த எண்ணம் தான் களைந்தெடுக்கப்பட வேண்டுமே தவிர அதை உறுதிப்படுத்தும் வழியை தேடக்கூடாது. ஒருவர் மீது நம்முடைய எண்ணம் வித்தியாசமாக வருகிறது, ஒருவர் மீது நமக்கு யூகம் ஏற்படுகிறது, அந்த யூகத்தை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும். அந்த யூகம் அப்படி இருக்குமா என்று அதிலேயே நான் போவதை நீங்கள் மாற்றுங்கள். ஏன்? அது பாவம். அண்ணல் எம்பெருமான் நல்ல எண்ணமே ஆரோக்கியம் என்று சொல்லித் தருவார்கள். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானா. ஒலா தஜஸ்ஸசு, இரண்டாவது விஷயம், யாருடைய குறைகளையும் தேடாதீர்கள், யாருடைய குறைகளையும் பார்க்காதீர்கள், யாரிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்று தேடாதீர்கள், துருவாதீர்கள். அல்லாஹ் சொன்ன அருமையான செய்தி, குறைகளை மறைப்பது என் சுன்னத் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி. ஒருத்தட்ட குறையே இருக்குது, அதை வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதா?
அதை பப்ளிக்கில் போட்டு பேசுவதா? அவமானப்படுத்துவதா? குறைகள் இருந்தாலும் மறைக்க வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, நான் ஒரு திருடனை பார்க்கிறேன், அவன் திருட வருகிறான், நன்கு தெரிகிறது, அதை நான் வெளியில் கொண்டு வர பிரியப்படவில்லை, அதை மறைக்கவே ஆசைப்படுகிறேன். சதர்துஹு, நான் அதை மறைக்க பிரியப்பட்டேன். உமர் ரலியல்லாஹு செய்தனா அபூபக்கர் சித்திக் திருடன் திருட முனைகிறான், இருட்டு நேரம், அவன் திருடுவதற்கே வருகிறான், அதை நான் வெளியில காட்ட பிரியப்படவில்லை. அவனை கூப்பிட்டு கண்டிப்பேன், அவனை கூப்பிட்டு திருத்துவேன். அந்த திருட்டை அவன் 4 பேருக்கு தெரியாம வரும்போது அவன் அவமானப்படுத்த நான் பிரியப்படவில்லை என்று சொன்ன அபூபக்கர் எங்கே? எங்கே குறை இருக்கிறது என்று அலசுகிறவர்களும் தேடுகிறவர்களும் ரொம்ப கவனம். யாருடைய குறையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரலாம் என்று விரும்புகிறவர்கள் ரொம்ப கவனம். வள்ளல் நபிகள் சொன்ன ஒரு ஹதீஸ் இங்கே ரொம்ப கவனமாக எடுக்க வேண்டும். யார் ஒரு மூமினின் குறையை மறைப்பார்களோ அல்லாஹ் அவர் குறையை மறைத்து விடுவான். மன் சத்தர மூமினன் சத்தரல்லாஹு லஹு. ஒரு மூமினின் குறையை மறைத்தால், அவருடைய குறை இருக்குது, அவர் தப்பு பண்றார், நம்ம பார்த்துக்கிட்டோம், நம்ம கவனத்துக்கு வருது, மறைத்து விடுங்கள். அந்த குறையை திருத்துவதற்கு நீங்கள் பெரிய நபி அல்ல, உங்கள் பொறுப்பும் அல்ல. அவரை கூப்பிட்டு தனியா பேசுங்க, இல்ல அல்லாட்ட ஒப்படைத்து விடுங்கள். ஒருவரின் குறையை வெளி உலகத்திற்கு நீங்கள் கொண்டு வர நினைத்தால் என்ன நடக்கும்? எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய குறையை அல்லாஹ் வெளியே கொண்டு வந்து ஃபயுஃதிஹக், உன்னை அவமானப்படுத்துவான். இல்லை, என்கிட்ட குறை இல்லாமையா இருக்கும்? நான் ஒருவரின் குறையை தேடுகிறேன், வெளி உலகத்திற்கு கொண்டு வர பிரியப்படுகிறேன், என்கிட்ட குறை இல்லையா? அதே குறை என்னிடத்திலும் இருக்கும். அந்த மனுஷன் தப்பா நடக்கிறார், நான் எங்கெல்லாமோ தப்பா நடந்திருப்பேன். அந்த ஆளு குறை சொல்லி திரிகிறார், நான் யாரையெல்லாமோ குறை சொல்லி இருப்பேன். அவர் பார்வை சரியில்லை, நான் சொல்கிறேன் அவருடைய பார்வை சரியில்லை, என் பார்வை பல நேரத்தில் சரியில்லாமல் போயிருக்கலாம். யாரிடத்தில் தான் குறை இல்லை? ஒவ்வொருவர்களிடத்திலும் குறை இருக்கிறது. அடுத்தவர்களின் குறையை தேடுவதற்கு நீங்கள் யார்? நபிகள் நாயகம் கேட்கிறார்கள். அடுத்தவர்களின் குறைகளை தேடுவதற்கு நீங்கள் யார்? அல்லாஹ் வல்லவா சொன்னான், வலா தஜஸ்ஸசு, அடுத்தவரின் குறையை துருவி பார்க்காதீர்கள். அவர் என்ன செய்கிறார், அவர் ஏன் இப்போது வந்தார், அவர் எங்கே போகிறார், அந்த குறையை தேடுவதும் பார்ப்பதும் வெளி உலகத்தில் கொண்டு வருவதும் உங்கள் பொறுப்பில்லை. அப்படி ஒருவரின் குறையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீர்களா? ஒருவர் குறை செய்கிறாரா, எங்கே தவறு செய்கிறார் என்று துருவி ஆராய்வீர்களா? சில பேர் ராத்திரில இருட்டில் உட்கார்ந்து பார்க்கிறார், வர்றானா போறானா, என்ன செய்ய போறான், அந்த வீட்டுக்கு ஏன் வந்தான், அங்கேயே நுழையிறான். உனக்கு தேவையில்லை, நீ நபி அல்ல, அவனுடைய குறையை தேட வேண்டிய கடமை உனக்கு இல்லை.
ஒருவரின் குறையை நீ தேடினால், அதை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தால் உன் குறையை வெளியே கொண்டு வருவான் என்று மாத்திரம் சொல்லவில்லை, ஃபயுஃதிஹு, அல்லாஹ் அவனை அவமானப்படுத்துவான். நபி பெருமானார் சொன்னது சத்தியம். உன்னை கேவலப்படுத்துவான் அல்லாஹ். எந்த குறையை சொல்லி அவரை வெளியே கொண்டு வந்தாயோ உன் வாழ்க்கையில் நடந்த பல குறைகளை அல்லாஹ் வெளியில கொண்டு வந்து விடுவான். உன் குடும்பத்தால் நீ கேவலப்படுத்தப்படுவாய், உன்னை சார்ந்திருப்பவர்களால் உனக்கு அவமானம் வரும். அப்ப நம்முடைய வேலை இல்லைங்கிற குறையை தேடுவதும் கண்டுபிடிப்பதும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு ஒருவர் வந்தார். யா ரசூலல்லாஹ், இன்னி அசப்து ஹத்தன், நான் தப்பு பண்ணிட்டேன்னார். பப்ளிக்கில் வந்து சொல்றார். பெருமானார் விரும்பல, பெருமானார் விரும்பல. ஒரு ஹதீஸை சொன்னாங்க. நம்ம தனி வாழ்க்கையில சொல்றாங்க பாருங்க, ஒரு மனிதன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா அல்லாஹ் அதை மறைச்சிட்டான், அதுக்கு பின்னால நீ அதை வெளிப்படுத்துறங்கிறாங்க. அல்லாஹ் மறைச்சிட்டான், நீ ஏன் வெளிப்படுத்துற? உனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது. நீ ஒரு தப்பு பண்ணுனப்பா, அல்லாஹ் மறைச்சிட்டான், அதை நீ ஏன் வெளியில கொண்டு வருகிறாய்? உனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது, அல்லாஹ்ட்ட போய் மன்னிப்பு கேளு என்று உணர்த்துகிற செய்திகள். இங்கே அவர் வந்து சொன்னார், நான் தவறு செய்து விட்டேன், அசப்து ஹத்தன், எனக்கு தண்டனை கொடுக்கிற தவறு செய்திருக்கிறேன், தண்டனை நிறைவேற்றுங்கள்னார். பெருமானார் கண்டுக்கிடவே இல்லை, அவரை திரும்பி கூட பார்க்கல. அவர் ரெண்டாவதும் சொன்னார், நாயகமே நான் தப்பு பண்ணிட்டேன் யா ரசூலல்லாஹ். அந்த மனிதர்கள் பரிசுத்தமானவங்க, தப்பு பண்ணிட்டாங்கன்னா அமைதியா இருக்க மாட்டார்கள், அந்த தவறுக்கான பரிகாரத்தை பெற்றே தீர வேண்டும் என்று நினைப்பார்கள். அல்லாஹ்வை சந்திக்கிற போது குற்றமற்றவனாக சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் அந்த பெருமக்கள். அதனால போய் சொன்னார், நான் தப்பு பண்ணிவிட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கள் என்றார். பெருமானார் கண்டுகிடல. பக்து வந்துச்சு, நேரம் ஜமாத்துடைய நேரம், தொழுகை ஆரம்பமானது, தொழுகை நடக்குது, பெருமானார் இமாமாக நிற்கிறாங்க. தொழுகை முடிஞ்சிச்சு. முடிந்தவுடன் சர்க்கார் ஆலமின் தர்பாரில் அவர் மீண்டும் ஓடி வந்தார். யா ரசூலல்லாஹ், தப்பு பண்ணிட்டேன், தண்டனை கொடுங்கள். அல் சல்லைத்தமானா, இப்பதான் பேசுறாங்க, என் பின்னால் நின்று தொழுதாயா, என் பின்னால் நின்று தொழுதாயா, என்ன தப்பு பண்ணினாய்? கேட்கவில்லை. தண்டனை கொடுங்கள், தவறு செய்தேன், தண்டனை வாங்கும் அளவிற்கான தவறை செய்தேன். என்னப்பா பண்ண? திருடிட்டியா? விபச்சாரம் செய்தாயா? யாருடைய சொத்தை அவர் அபகரித்தாயா? கேட்கவில்லை. அது மறைக்கப்பட வேண்டிய விஷயம். 1000 பேர்களுக்கு முன்னால் அதை கொண்டு வருவதா? அவர் சரியான ஆள் இல்லை, அவர் குற்றவாளி, அவர் அபகரித்தவர், அவர் மோசடி செய்தவர், அவர் ஏமாற்றியவர், அவர் ஒரு பெண்ணோடு தப்பாக நடந்தார். யார் கொடுத்தது அந்த ரைட்டை உனக்கு?
அல்லாவும் ரசூலும் தடுத்த பின்னால் அவர் எந்த பெண்ணை பார்க்கிறார், அவர் எந்த பெண்ணோடு அலைகிறார், அவர் எங்கே பணத்திலே மோசடி செய்கிறார், அவர் யாரை ஏமாற்றுகிறார், அவர் மனைவிட்ட சரியா நடக்கிறாரா இல்லையா, நமக்கு என்ன வேலை? உன் மனைவிட்ட நீ சரியாக நடந்து விடு, நீ நம்பகத்தகுந்த மனிதனாக மாறு, நேர்மை உடையவனாக நீ ஆகிவிடு. இன்னொருவனின் நேர்மையில் சந்தேகப்படும் அனுமதி உனக்கு இல்லை என்று அல்லாஹ் சொன்ன பின்னால், அல்லாஹ்வின் தூதர் சொன்ன பின்னால் ஏன் நீ சந்தேகப்படுகிறாய்? ஏன் குறையை தேடுகிறாய்? ஏன் ஆய்வு செய்கிறாய்? அந்த அனுமதி உனக்கு தரப்படவில்லையே. இல்ல, குற்றவாளிகளை எல்லாம் நான் கண்டுபிடிச்சு சரி செய்ய போறேன், அது அல்லாஹ் உனக்கு உத்தரவு கொடுத்தா செய்யி, ரசூல் உத்தரவு கொடுத்தா செய்யி, மறைக்க சொன்னாங்களே மாநபி. இங்க கேட்கணுமே, நான் தப்பு பண்ணி விட்டேன், தண்டனை கொடுங்கள் என்று கேட்டார். என்னப்பா பண்ணுன? ஹதீஸை திறந்து பாருங்க, சஹியான ஹதீஸ். என்ன பண்ண? கேட்கவே இல்லை பெருமானார். கேட்டாங்க மூணாவது தடவை, என் பின்னால தொழுதியாப்பான்னு கேட்டாங்க. ஆமா தொழுதேன். போ, இதான் போ, இப்ப நீ தொழுதா இல்லையா? நீ செய்த தப்பு இதை கொண்டு மன்னிக்கப்பட்டது என்றார்கள்.